அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யார்மும். இப்போது நம்ம பார்க்குற பதிவு பார்த்தா ஓட்டமேட்ரி எருவு நம்ம தயார் பண்ணுறோங்க. அதை ஓட்டமேட்ரி செம்மறி ஆட்டு எருவு, நாட்டு மாட்டு தொழு உரங்க ரெண்டுமே தயார் பண்ணுறோம். மிகச்சிறந்த உரமாக தயார் பண்ணுறோங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூத்தம்பது கிலோலேருந்து ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ, அதிகபட்சம் ஆயிரம் கிலோ வரைக்கும் போடலாங்க. குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது கிலோலே அதிகப்படியான ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் தயார் பண்ணுறோங்க. இந்த எருவோட ப்ராசஸ் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம சாண எரு வந்து ஒரு ஆறு மாதம் அல்லது ஏ எட்டு மாதம் வந்து நம்ம பதப்படுத்துகிறோங்க. இதை ஈயம் கரைசல், வேஸ்ட் டீகம்போசர், பஞ்சகாவி, மீன் அமிலம் இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் கொஞ்சம் கொடுத்து நம்ம வந்து எரு வந்து நல்லா பெரட்டி பெரட்டி நிழல் பாங்கான இடத்துல வச்சு தண்ணி தெளிச்சுட்டு வரணுங்க. இப்படி பண்ணும்போது அந்த எரு என்ன பண்ணும், சின்ன சின்ன கட்டியோட நல்லா தூள் தூளாக உடஞ்சி அந்த எரு வந்து ஒரு தவிடு மாதிரிங்க, அப்படியே பொச பொச பொசன்னு மாறிடுங்க. அந்த கண்டிஷன் மாற பிறகு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இந்த கடைசி ப்ராசஸாக வந்து நம்ம பஞ்சகாவியம், மீன் அமிலம், உயிர் உரம், வேப்ப புண்ணாக்கு, ஜீவாமிர்தம், எருக்கு கரைசல், இலைகளையும் பழங்களையும், கனஜீவாமிர்தம், கடலை புண்ணாக்கு கரைசல், இந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம வந்து நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. இது ஃபுல்லாகவே இந்த மெட்டீரியல் ஃபுல்லாகவே நம்ம வந்து கூட குறைய நம்ம ஊற்றி செய்கிறோங்க. செஞ்சு இப்போ கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோவிலேருந்து நூறு கிலோ, இரநூத்தம்பது கிலோ, ஒரு கிலோ கேட்டாலும் அதோட தரம் வந்து நல்லா குவாலிட்டியாக நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. இப்போ நெல் வயல்லாம் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கிலோ போட்டால் போதுங்க. அந்த மூணு மாதமோ இல்லை அஞ்சு மாதம் பயிர் நெல் வயலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகப்படியான ரிசல்ட் வந்து இதெல்லாம் கொடுக்க முடியுங்க. மற்ற எந்த வித அதுக்கப்புறமேட்டு இதனோட வேறு உரங்கள் வந்து நீங்கள் போட தேவையில்லைங்க. இது ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதுங்க ஒரு பயிர்களுக்கு. அந்த பயிரோட வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் பயிரோ அல்லது ஆறு மாதம் பயிரோ ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதுங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இது அனைத்து விவசாயத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது தென்னை மரம் வைக்கிறவங்க, ஒரு வாழை விவசாயம் பண்ணுறவங்களாம் வந்து மரத்துக்கு மரத்துக்கு நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வைக்கலாங்க. ரொம்ப பெரிய மரமாக இருந்தால் ஒரு அஞ்சு கிலோ வைக்கலாம். இப்போ தாங்க சின்ன செடியாக வைக்கிறோன்னா ஒரு மரத்துக்கு ஒரு கால் கிலோவோ அல்லது அரை கிலோவோ ஒரு கிலோ வச்சு விடலாங்க. அல்லது குழி குழிக்கு நாங்கள் எடுத்து போடணும் அப்படின்னா ஏதாவது மண்ணோட கலந்து இந்த எரு ஒரு அரை கிலோ கலந்து நீங்கள் போடலாங்க. இந்த எருவால் வந்து எந்த வித பிரச்சனையுமே வராதுங்க. இந்த காண்டாமிருகம் வண்டு தாக்குதலாம் இதில் இருக்காதுங்க. ஏன்னா மெட்டாரேசின்ற ஒரு உயிர் உரம் கலக்கிறோம். அது இல்லாமல் வேப்ப புண்ணாக்கு கலக்கிறதால இல்லை காண்டாமிருக வண்டோ மற்றபடி புழுக்களுக்கோ இல்லை எந்த வித வேலையுமே இதில் இருக்காதுங்க. பூஞ்சான தாக்குதலுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இல்லை சூடோமோனஸும் ஆட் பண்ணி கொடுக்குறோங்க. அதனால் எந்த விவசாயத்தை நீங்கள் போட்டாலும் நோய் பிரச்சனை இல்லாமல் அது முழுமையான என்பிகே சத்து வந்து இதனால் கொடுக்க முடியுங்க. ஏன்னா ஒவ்வொரு மெட்டீரியல் நம்ம தனித்தனியாக கொடுக்காம எல்லா மெட்டீரியலுமே இதை கலந்து கொடுக்குறோங்க. அதாவது நம்ம தயார் பண்ணக்கூடிய பஞ்சகாவியத்திலிருந்து ஏ டு இசட் ஜீவாமிர்தம் வரைக்கும் நம்ம இதில் கலந்து கலந்த இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப அதிகப்படியான தர தரமாக ரெடி ஆகிறதால நம்ம வந்து இதை வந்து எல்லா விவசாயத்துக்குமே பயன்படுத்திக்கலாங்க. நம்மளோட பொருள் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்குங்க. இந்த மாட்டு உரமாக இருந்தாலும் ஆட்டு உரமாக இருந்தாலும் அதோட வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து தூளாக ஆகிடுங்க. அது தூள் தூளாக நொறுங்குற அளவுக்கு நம்ம வந்து அதை ப்ராசஸ் கொண்டு வருவோங்க. இது வந்து இன்றைக்கே கலந்து இன்றைக்கே கொடுத்தெல்லாம் சரி வராதுங்க. சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த பொருள் இந்த பொருளோட தரத்தை வந்து கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கொண்டு வரணுங்க. அப்படி கொண்டு வந்தால் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது ஒரு நூறு கிலோ ஆர்டர் கொடுத்தாங்கன்னா வீட்டில் இருக்கிற எரு கூட ஏதாவது கலந்து அப்படியே மூட்டை பிடிச்சி அனுப்பிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க.
இந்த விவசாயி பாதிக்கப்படுவாங்க. அந்த மாதிரி நம்ம தரமான பொருள் நம்ம கொடுக்கும்போது தான் நம்மளோட பொருள் நல்லா குவாலிட்டியாக போகும். அந்த மாதிரி விவசாயி வந்து அடுத்தடுத்த முறை நம்ம வாங்கிட்டே இருப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா கஸ்டமர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பொருள் தரமாக இருக்குன்னு அனைவரும் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்மளோட பொருளும் விவசாயிக்கு தகுந்த மாதிரி நாமளும் ஒரு விவசாயின்றதால அந்த விவசாயியோட வழி புரிந்து நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்குங்க. இந்த தரமான மெட்டீரியல் தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிட்டுருங்க. தேவைப்படுற நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு மெட்டீரியல் பெற்றுக்கொள்ளாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லாயிருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.